அசுர வீரர்களால் துரத்தப்பட்ட டிரேகோனியாவைச் சேர்ந்த இளைஞன் வோரனும் அவனது டிராகனும் வோரனின் ஆசிரியர் கொடுத்த இடமாற்றும் கைவளையத்தை பயன்படுத்தி தப்பிக்க முயலும் போது வேறு வேறு திசையில் பிரிகின்றனர். தங்களின் பகை நாடான ரெட்னோ ராஜ்யத்தின் ஓர் எல்லைப்புற கிராமத்தை சென்றடையும் வோரன் கிராமத் தலைவரின் மகனான ஓல்ஷன் என்பவனின் வாளினால் எதிர்பாராத விதமாக தாக்கப்பட்டு காயமடைந்து வைத்தியர் ஜென்சன் என்பவனின் சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகின்றார். வைத்தியர் ஜென்சன் வோரனின் கைவளையத்தை தன்வசப்படுத்தி அவனை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தனது இருப்பிடத்துக்கு அழைத்துச் செல்கிறார். காட்டுக்குள் தனது இருப்பிடத்தை அமைத்திருக்கும் ஜென்சன் ஒரு சாதாரண வைத்தியர் அல்ல என்பதும் அவர் ஒரு மந்திரவாதி என்ற உண்மையும் வோரனுக்கு தெரிய வருகின்ற நேரத்தில் அவருடைய இடத்தில் அவரைப் போல் வேறொரு நபரை கண்டு அதிர்ச்சி அடைகிறான். வைத்தியர் ஜென்சனும் அவரை போன்றே தோற்றமளிக்கும் அவரது இரட்டை பிறவியான மந்திரவாதி ஜான்சனும் வோரனை ரெட்ரோ ராஜ்யத்தின் தலைநகரத்துக்கு அழைத்து வருகின்றனர். ரெட்னோ ராஜ்யத்தில் மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்படும் தீய சக்தி நிறைந்த மந்திரக்கல்லை திருடுவதற்கு வோரனை பயன்படுத்துவதே அவர்களின் நோக்கம் என்பதும் அவனுக்கு தெரிய வருகின்றது. ரெட்னோ ராஜ்ய அரசர் டால்மரின் தலைமையில் கூடியிருக்கும் அரச சபையில் ஒளிவாள் என்று அவர்களால் அழைக்கப்படும் மந்திர சக்தி நிறைந்த வாள் குறித்து விவாதம் நடந்து கொண்டிருந்த போது அவர்களால் மந்திர பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும் பாதாள அறைக்குள் யாரோ அனுமதியின்றி நுழைந்து விட்டதாக அரண்மனை நிர்வாகி தகவல் தெரிவிக்கின்றார். அதே நேரத்தில் பாதாள அறைக்குள் நுழையும் வோரனையும் ஜான்சனையும் தடுக்க தோன்றிய மாய தீக்கோளங்களினால் அறையில் நெருப்பு பரவுகின்றது. வோரன் தடுத்தும் கேளாமல் நெருப்புக்குள் புகுந்து ஜான்சன் முன்னேறி செல்ல பின்தங்கி விடுகிறான் அவன். அறைக்குள் சூழ்ந்த நெருப்பின் புகையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள துணியொன்றினால் தனது முகத்தை மறைத்து கொண்ட வோரன் தன்னை பிடித்த இளவரசன் டோரியன், இளவரசன் அட்ரியன் மற்றும் தளபதி ஹைசனிடமிருந்து தப்பிக்க அட்ரியனை பிணை கைதியாக பிடித்துக் கொள்கிறான். அப்போது நிகழ்கிறது இளவரசர் டேனியலின் வருகை. புதிதாக வந்த இளவரசன் டேனியல் உள்ளிட்ட ரெட்னோ ராஜ்ய வீரர்களால் சூழப்பட்டு தப்பிக்க வழிதேடி வோரன் திணறிக் கொண்டிருந்த போது அரண்மனை நிர்வாகி எரிக்ஷனினால் மந்திரக்கல் காணாமல் போன விஷயம் தெரிய வரவே வோரன் உட்பட அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். அச்சமயத்தில் அட்ரியனை அவர்கள் புறம் தள்ளிவிட்டு தப்பிக்க முயலும் போது டேனியலுடன் வந்திருந்த அமைச்சர் டேவிக்ஷனினால் உருவாக்கப்பட்ட சுழல் காற்றினால் சிக்கிக் கொள்கிறான். தன்னை உள்ளிழுக்கும் காற்றிலிருந்து தப்பிக்க உலோகத்தாலான கைப்பிடி ஒன்றை பற்றிய போது திடுமென ஒளி பரப்பியவாறே அக்கைப்பிடி மேலெழுந்து அவனையும் பறக்க வைக்கிறது. சுற்றிலுமுள்ள ரெட்னோ வீரர்கள் இக்காட்சியை திகைப்புடன் நோக்குவதைக் கண்ட ஓரன் தன்னை மேலிழுக்கும் மாயசக்தியிலிருந்து விடுபட விரும்பியவனாக வாளின் பிடியை உதறிய போது வாளோடு சேர்ந்து தரையில் விழுகின்றான். விழுந்து மறுகணமே மாயமாக மறைந்தும் விடுகிறான். இனி அத்தியாயம் 9.
வோரனின் கதி என்ன? மந்திரவாளின் மர்மம் என்ன? ஜோன்சன் என்னவானார்? அரசர் டால்மரின் அந்தரங்க ஆலோசனை சபை அன்று மிகுந்த பதற்றத்திலும் பரபரப்பிலும் கூடியிருந்தது. சபையில் கூடியிருந்த ஒருவர் முகத்திலும் மலர்ச்சி இல்லை. பேசவே பயந்தவர்கள் போல் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அங்கிருந்தோர் அனைவருமே அமைதியாக இருந்தனர். இப்படி ஒருவரை ஒருவர் பார்த்தபடி எல்லோரும் அமைதியாக இருந்தால் பிரச்சனை தீர்ந்து விடுமா? நடந்துவிட்ட செயல்களுக்கு யார் பொறுப்பேற்பது? அரசர் டால்மரின் குரல் கோபத்தோடு ஒலித்தது. அங்கே பதில் சொல்ல ஒருவருக்கும் தைரியமில்லை. சபை முழுவதும் தனது பார்வையை ஓடவிட்ட அரசர் இறுதியாக மந்திர சபையின் தலைவரான வெலிஷனிடம் தன் பார்வையை பதிய வைத்தார். வெலிஷன் அவர்களே, இது நாள் வரை கிட்டத்தட்ட 40 வருடங்களாக நமது அரண்மனையில் பாதுகாக்கப்பட்ட மந்திரக்கல் காணாமல் போயிருக்கிறது. அதை பாதுகாக்க நம்மால் முடியவில்லை. அத்தோடு கடந்த 200 வருடங்களாக யாராலுமே எடுக்க முடியாத ஒளிவாளை யாரோ ஒரு முகம் தெரியாத மனிதன் வெளியே எடுத்திருக்கின்றான். அவனை தடுத்து நிறுத்தி அவன் யாரென்ற உண்மையை அறிந்து கொள்ளவும் நம்மால் இயலவில்லை. என்ன நடக்கிறது இங்கே? நம்மை விட நம் எதிரிகள் வலிமை மிக்கவர்களா, அல்லது நமது சக்தி தான் குறைந்து போய்விட்டதா? மன்னர் தன்னை பார்த்து இக்கேள்வியை கேட்டதும் பதில் கூற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானார் வெலிஷன். ஆனால் அரசரின் கேள்விகளுக்கு என்ன பதிலை கூறுவது என்று தான் அவருக்கு புரியவில்லை. அவர் செய்வதறியாமல் திணறிய போது இடையிட்டு ஒலித்தது டோரியனின் குரல். அரசே, மந்திரக்கல்லை திருடிய அந்த முகமூடி மனிதன் தான் ஒளிவாளையும் வெளியே எடுத்துச் செல்ல முயன்றான். நம்மால் மந்திரக்கல்லை காப்பாற்ற முடியாவிட்டாலும் இப்போது ஒளிவாள் நம்மிடம்தான் இருக்கிறது. அப்படியிருக்க நம்முடைய வலிமை குறைந்து விட்டது என்று தாங்கள் எதை வைத்து கூறுகின்றீர்கள்? இவ்விதம் டோரியன் கூறியதை ஆமோதித்த அட்ரியன், அந்த மர்ம முகமூடி வீரனை மட்டும் எப்படியாவது கண்டுபிடித்து விட்டால் அவனை அடித்து உதைத்து அவனிடம் இருக்கும் மந்திரக்கல்லையும் வாங்கிவிடலாம் என்று கூறிய போது அவனது குரலில் பழிவாங்கும் வெறி தெரிந்தது. முகமூடி மனிதனிடம் தோற்றுப்போன அவமானத்தையும் அவனால் மறக்க முடியவில்லை. அவர்கள் இருவரையும் இகழ்ச்சி பார்வை என்று பார்த்தார் அரசர் டால்மர். அவரது பார்வை அவர்களை அறிவற்றவர்கள் என்று சொல்லாமல் சொல்லியது. அரசரின் பார்வையில் தெரிந்த மாற்றத்தினை உணர்ந்து கொண்டாலும் அதன் அர்த்தத்தினை புரிந்து கொள்ள முடியாமல் இளவரசர்கள் இருவரும் குழம்பிய போது அரசரின் எண்ணத்தினை தெளிவாக புரிந்து கொண்ட மந்திர சபையின் தலைவர், இளவரசர்களே, ஒளிவாளை பற்றிய உண்மைகளை நீங்கள் இருவரும் எத்தளவு தூரம் அறிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கூறுவதிலிருந்தே புரிந்து கொள்ள முடிகின்றது. நீங்கள் நினைப்பது போல் இது சாதாரணமான விஷயம் அல்ல. பல நூறு வருடங்களுக்கு முன், சரியாக சொல்வதென்றால் சுமார் 800 வருடங்களுக்கு முன்னர் நமது நாடு அண்டை அயல் நாடுகளுடன் மிகுந்த நட்புறவில் இருந்தது. அப்போதெல்லாம் டிரெகோனிய ராஜ்யத்திலிருந்து கூட பல டிராகன்களும் டிராகன் வீரர்களும் இங்கு சுதந்திரமாக வந்து போய் கொண்டிருப்பார்கள் என்று கூறுவார்கள். என்ன, டிராகன்கள் கூடவா? வெலிசன் இடை மறித்து வியப்போடு கேட்டான் அட்ரியன். ஆம் இளவரசே, ஒரு நாள் பாதாள லோகத்திலிருந்து வெளிவந்த பலம் வாய்ந்த அசுரர் படை இந்த உலகத்தினை தங்களின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர விரும்பி முதலில் ரெட்னோ ராஜ்யத்தினை குறிவைத்து தாக்கியது. அச்சமயத்தில் உதவிக்கு வந்த ரேகோனியாவின் டிராகன் படை வீரர்கள் ரெட்னோ நாட்டு வீரர்களோடு இணைந்து உயிரை பணயம் வைத்து போராடி அசுர வீரர்களை தோற்கடித்தனர். இப்போரில் பேரழிவை சந்தித்த அசுரர்கள் தங்களுடைய மந்திர பலத்தினை எல்லாம் ஒன்றாக்கி தீய ஒளிகளின் வடிவில் ஒரு சக்தியை உருவாக்கி விட்டு பாதாளத்தில் மறைந்து விட்டனர். அத்தீய சக்தி டிராகன்களை தன் வசப்படுத்தி அவைகளின் மூலமாகவே நம் நாட்டை அழிக்க ஆரம்பித்தது. உயிர் தப்பி பிழைத்தோரில் எஞ்சிய ஆறே ஆறு மந்திரவாதிகள் தங்களுடைய மந்திர சக்தியையும் ஆன்ம சக்தியையும் ஒன்றிணைத்து ஒரு மந்திரவாளை உருவாக்கினர். அதனை பெற்றுக்கொண்ட அப்போதைய ரெட்னோ ராஜ்ய அரசர் அவ்வாளின் சக்தியினால் அத்தீய சக்தியை கட்டுப்படுத்தி பாதாளத்துக்கு செல்லும் நுழைவு வாசல் அடைத்து வைத்தார். வெலிசன் இடையிட்ட டேனியல், அப்போது அடைக்கப்பட்ட அத்தீய சக்தி தான் 40 வருடங்களுக்கு முன் நம் ராஜ்யத்தினை மீண்டும் தாக்கியதா என்று கேட்டார். ஆம் இளவரசே என்ற வெலிசன் மேலும் ஏதோ கூற வந்தபோது குறுக்கிட்ட அட்ரியன், அப்படியானால் முன்பு அடக்கியதை போல் அந்த வாளை கொண்டே தீய சக்தியை மீண்டும் அடக்கியிருக்கலாமே, எதற்காக மந்திரக்கல் உருவாக்கப்பட்டது என்று கேட்டான். மெலிசன் இளவரசனுக்கு பதில் கூற முற்பட்ட போது, போதும் வெலிசன், நாம் நமது பழங்கதைகளை பேசிக் கொண்டிருக்க நமக்கு இப்போது நேரமில்லை. யாராலும் எடுக்கப்பட முடியாத ஒளிவாள் எவரால் எடுக்கப்படுகின்றதோ அவரே நமது ராஜ்யத்தின் பாதுகாவலர் என்றும் அரியணையில் அமர தகுந்தவர் என்றும் நம் முன்னோர்களால் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பலருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு மந்திர சபையில் வகிப்பவர்களுக்கும் அது தெரியாத விடயமல்ல. ஆகவே எப்படியாவது நமது ரகசியம் அறைக்குள் நுழைந்து ஒளிவாளின் சக்தியை வெளிப்பட வைத்த அந்த முகமூடி வீரனை கண்டறிந்தே ஆக வேண்டும் என்று அரசர் டால்மர் கூறியதை கேட்டு அங்கிருந்த இளவரசர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களுக்கு இத்தகவல் முற்றிலும் புதியது மட்டுமல்ல, கனவில் நினைத்து பார்க்க முடியாததாகவும் இருந்தது. குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும் அரசே, ஒளிவாளை எடுத்த முகமூடி மனிதன் தான் நம்முடைய மந்திரக்கல்லையும் திருடியிருக்கிறான் என்ற உண்மையையும் நம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒளிவாளை எடுத்தவன் என்பதனால் நமது காவலன் என்று அவனை ஏற்றுக்கொள்வதா அல்லது மந்திரக்கல்லை திருடியவன் என்பதனால் திருடன் என்று கண்டிப்பதா என்று கேட்டார் தளபதி ஹைசன். இல்லை, நான் மந்திரக்கல்லை திருடிய திருடனில்லை. அதனால் என்னால் அந்த தண்டனையை ஏற்க முடியாது. கல்லை திருடியது நீங்கள், பழி என் மீதா என்று கோபத்தோடு கேட்டான் ஓரன். முன்பிருந்த அந்த ஒதுக்குப்புறமான வீட்டில் அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்திருந்தனர். ஒளிவாளோடு சேர்ந்து ஓரனும் தரையில் விழுந்து சமயம் சுற்றிலும் நின்ற ரெட்னோராஜி வீரர்கள் திகைத்து நின்ற தருணத்தை பயன்படுத்தி தனது சக்தியால் அவனை மறையச் செய்து பாதுகாப்பாக வெளியே அழைத்து வந்து விட்டார் ஜோன்சன். சற்று முன்புதான் அவனும் ஜோன்சனும் ஜென்சன் தங்கியிருந்த அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்திருந்தனர். அவர்களிடம் மந்திரக்கல்லை பற்றி விசாரித்த ஜென்சனுக்கு அங்கு நடந்தவற்றை கூறிவிட்டு ஜோன்சனை பார்த்து மேற்கண்டவாறு கோபத்தோடு கூறிக்கொண்டிருந்தான் ஓரன். ஓரனின் குற்றச்சாட்டுக்கு எந்தவித மறுப்பு சொல்லாமல் அமைதியாக இருந்த ஜான்சனை பார்த்து ஜென்சன், மந்திரக்கல்லை நீ எடுத்து விட்டாயா ஜான்சன்? நம் முயற்சி வெற்றி அடைந்து விட்டதா என்று ஆர்வத்தோடு கேட்டார். ஜென்சனை விசித்திரமாக பார்த்த ஜான்சன், அவன்தான் விவரம் புரியாமல் பேசுகிறான் என்றால் நீயுமா ஜென்சன்? என்னை போன்ற மந்திரவாதிகளால் அக்கல்லை தொட முடியாது என்பதில் தானே அக்கல்லை எடுத்து தர இவனையும் என்னோடு அழைத்து போனேன். அப்படி இருக்க என்னால் எப்படி அக்கல்லை எடுத்திருக்க முடியும் என்று கேட்டார். என்ன சொல்கிறீர்கள்? உங்களை போன்ற மந்திரவாதிகளால் உருவாக்கப்பட்டது அக்கல் என்றீர்களே, அப்படி இருக்க உங்களால் அதை தொட முடியாதா என்று வியப்போடு கேட்டான் ஓரன். உண்மைதான் ஓரன், அக்கல்லை உருவாக்கிய மந்திரவாதிகள் அக்கல்லின் அருகில் யார் நெருங்கிச் சென்றாலும் அவர்களுடைய மந்திர மாயசக்திகளை தன்னுள் உள்வாங்கிக் கொள்ளும் படியாகவே அக்கல்லை உருவாக்கினார்கள். தீய சக்தி முழுவதையும் தன்னுள் உள்வாங்கிக் கொண்ட அக்கல் தங்களுடைய மந்திர ஆற்றலை முழுவதுமாக உறிஞ்சி எடுத்துக் கொள்கின்றது என்ற உண்மையை அவர்கள் உணர்ந்த போது அதனை பாதுகாக்கும் பொறுப்பை அப்போதைய அரசரிடம் ஒப்படைத்து விட்டார்கள். அப்படியானால் மந்திர வித்தைகள் ஏதும் கற்றறியாத சாதாரண மனிதர்களால் மட்டும்தான் அக்கல்லை எடுக்க முடியுமா? ஆம், அதனால் தான் அக்கல்லை எடுப்பதற்கு ஜான்சன் உன்னை தேர்ந்தெடுத்தான். நீ மந்திர ஆற்றல் ஏதும் கைவரப்பெறாதவன் என்ற உண்மையை உன்னை கண்ட மாத்திரத்திலேயே தனது சக்தியை கொண்டு அவன் கண்டுபிடித்து விட்டான். அதனாலேயே உன்னை எங்களின் இருப்பிடத்துக்கு அழைத்து வந்தான். அத்தோடு நீ எங்களின் நாட்டை சேராதவன் என்ற உண்மையையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். மந்திரக்கல்லை திருடி எங்களிடம் நீ ஒப்படைத்து விட்டால் உன்னை உனது நாட்டுக்கு அனுப்பி வைத்திருப்போம். நீ இங்கிருந்து சென்று விட்டால் உன் மூலம் எங்களை யாரும் கண்டறிந்து விட முடியாது என்பது எங்களின் எண்ணமாயிருந்தது என்றார் ஜென்சன். ஜென்சன் கூறியதை கேட்டு தனக்குள் பலவாறாக சிந்தித்து வோரன், உங்களின் திட்டமெல்லாம் சரிதான். ஆனால் இப்போது மந்திரக்கல்லை நானும் எடுக்கவில்லை, மந்திரவாதியும் எடுக்கவில்லை என்றால் யார்தான் எடுத்திருப்பார்கள் என்று குழப்பத்தோடு கேட்டான். யார் மந்திரக்கல்லை எடுத்தாலும் சரி, அவர்கள் தண்டனைக்குரியவர்களே. ஆனால் தளபதி ஹைசன் கேட்டதைப் போல இங்கு மந்திரக்கல்லை திருடியவனே நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்ற பாதுகாவலனாயும் இருக்கிறானே, இதற்கு என்ன செய்வது என்று குழப்பத்தோடு கேட்டார் அமைச்சர் டேவிஷன். இதற்கு என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் அங்கிருந்தோர் குழப்பமுற்றவர்களாக அரசரை பார்த்தனர். சற்று சிக்கலான விஷயம்தான். இது குறித்து நாம் நிதானமாக ஆராய்ந்துதான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு நாம் எப்படியாவது அந்த முகமூடி மனிதனை கண்டுபிடித்தே ஆக வேண்டும். அவன் ஒருவன் நம் வசம் சிக்கிவிட்டாலே நம்முடைய இரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும் என்று அரசர் கூறி அங்கிருந்தோர் ஏற்றுக்கொண்டாலும் அந்த முகமூடி மனிதனை எப்படி கண்டுபிடிப்பது என்றுதான் அவர்களுக்கு தெரியவில்லை. அது நேரம் வரை அங்கிருந்தவர்கள் உரையாடலை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அரசி தல்மா, இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது, அதை நான் இங்கு கூறலாமா என்று அரசரை பார்த்து கேட்டார். தனது ராணியை வியப்போடு பார்த்த ராஜா டால்மர், நீ எதை கூற விரும்பினாலும் தயங்காமல் கூறு. உன்னுடைய திட்டம் எங்களுக்கு பலனளிக்குமானால் நாங்கள் அதை அவசியம் ஏற்றுக்கொள்வோம் என்றார். அதனைத் தொடர்ந்து தனது திட்டத்தினை விவரிக்க ஆரம்பித்தார் அரசி. அதனை கேட்ட அங்கிருந்தோர் முகங்களில் தெளிவு பிறந்தது. அரசியின் திட்டம் நிச்சயம் பலனளிக்கும் என்றே அவர்கள் எண்ணினர். இம்முறை அந்த முகமூடி மனிதன் நம்மிடமிருந்து தப்பிக்கவே முடியாது, நிச்சயம் மாட்டிக்கொள்வான், உற்சாகமான குரலில் சொன்னான் இளவரசன் ஆட்ரியன்.